Aachi Royal Gulab Jamun Packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகள் நேற்று இஸ்ரேல் மீது நடத்திய மிக சக்தி வாய்ந்த தாக்குதல்ல இஸ்ரேல் மிகப்பெரிய அளவுக்கு உருக்குலைந்து போயிருக்கு. இதுவரைக்கும் அவங்க பயன்படுத்தாத மிக சக்தி வாய்ந்த ஒரு தாக்குதலை ஹவுத்தி போராளிகள் நடத்தியிருக்காங்க. நேற்று நடத்திய அந்த ஒரு தாக்குதல்ல மிக முக்கியமான ஒரு ஆயுதத்தை ஹவுத்தி போராளிகள் பயன்படுத்தியிருக்காங்க. ஹவுத்தி போராளிகளினுடைய இந்த தாக்குதல் மூலமாக இஸ்ரேலுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு, என்ன விதமான பின்னடைவுகள் ஏற்பட்டிருக்கு, ஹவுத்தியினுடைய ஸ்போக்ஸ் பர்சனான சாரே அவர்கள் இந்த தாக்குதல் குறித்து என்ன சொல்லியிருக்காரு, இந்த காணொலியில தெளிவா பார்க்கலாம்.
பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று, கடை இரண்டு. மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்குத்தூண் மதுரை ஒன்று.
இந்த வாரம் தொடங்கியதிலிருந்தே ஹவுத்தி போராளிகள் தொடர்ச்சியாக இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்திக்கிட்டே வராங்க. இந்த வாரம் தொடங்கியதிலிருந்து நேற்று செப்டம்பர் ஒன்பதாம் தேதி நடத்திய அந்த தாக்குதல் மூன்றாவது தாக்குதலாக பார்க்கப்படுது. நேற்று நடந்த அந்த தாக்குதல் குறித்து ஹவுத்தி போராளிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஹவுத்தி போராளிகள் நேற்று நடத்திய அந்த தாக்குதல்ல முதல்ல ஏமனிலிருந்து பாலஸ்தீன் டூ அப்படின்ற ஒரு ஏவுகணையை ஜெருசலத்தை நோக்கி ஏவிருக்காங்க. அல் குதுஸ் அப்படின்றது தான் அதோடைய ஒரிஜினல் நேம். ஆனால் ஆக்கிரமிக்கப்பட்ட இஸ்ரேல் வந்து அதை ஜெருசலம் அப்படின்ற அந்த பேரை மாத்திருந்தாங்க இல்லையா? ஸோ அந்த ஒரு பகுதியை நோக்கி ஒரு தாக்குதலை வந்து ஹவுத்தி போராளிகள் நடத்தியிருக்காங்க. குறிப்பாக இந்த ஜெருசலத்தை நோக்கி தொடர்ச்சியான இந்த தாக்குதல் வந்து ஹவுத்திகள் நடத்த நடத்த இஸ்ரேலியர்கள் மத்தியில மிகப்பெரிய அளவுக்கான ஒரு பதற்றம் அப்படின்றது ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. நேற்று நடந்த அந்த பாலிஸ்டிக்ஸ் மிசைலினுடைய அந்த தாக்குதல்ல ஏகப்பட்ட இஸ்ரேல் மக்கள் வந்து நிறைய பதுங்கு குழியை நோக்கி போயிருக்கிறதாக வந்து ஹவுத்தி போராளிகள் இதுல சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு ஏமனினுடைய ட்ரோன் விமானப்படை ஒரு மூன்று விதமான ட்ரோன்களை வந்து ஏவியிருக்காங்க. அதுல ஒரு ட்ரோன் வந்து ரமோன் விமான நிலையத்தை நோக்கி மீண்டும் ஒரு தாக்குதலை வந்து நடத்தியிருக்கிறதாக அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு தாக்குதல்ல மிகப்பெரிய அளவுக்கான சேதாரம் வந்து நடந்திருக்கு அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உம் அல் ரஷ் அப்படின்ற அந்த ஒரு இடத்துல வந்து இரண்டு சென்சிட்டிவான சில பகுதிகளை வந்து மிகப்பெரிய ஒரு ட்ரோன் தாக்குதலை வந்து நடத்தியதாக அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ மொத்தமா இருக்கக்கூடிய மூன்று ட்ரோன்கள்ல ஒரு ட்ரோன் வந்து ரமோன் விமான நிலையத்தின் மீதும், அதே மாதிரி இரண்டு ட்ரோன்கள் வந்து உம் அல் ரஷ் ரஷ் அப்படின்ற அந்த பகுதியை நோக்கியும் ஹவுத்தி போராளிகள் இந்த ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இந்த ஒரு தாக்குதலை வந்து இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகள் உண்டாயிருக்கு அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதே போல இந்த ஒரு தாக்குதல்ல இஸ்ரேலினுடைய அந்த வான் பாதுகாப்பு மிகப்பெரிய அளவுக்கு தோல்வி அடைஞ்சிருக்கு அப்படின்றதையும் ஹவுத்தி போராளிகள் மீண்டும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. கடந்த மாதம் இறுதியிலிருந்து ஹவுத்தி போராளிகளுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில நடக்கக்கூடிய அந்த தாக்குதல் அப்படின்றது இன்னைக்கு வரைக்குமே தொடர்ந்துகிட்டே இருக்கு. எப்படியாவது காசாவில் இருக்கக்கூடிய அந்த போரை மற்றும் பொதுமக்களினுடைய அந்த துயரத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக ஹவுத்தி போராளிகளினுடைய இந்த தொடர்ச்சியான ஒரு தாக்குதல் அப்படின்றது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு ஆபத்தை வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போயிட்டு இருக்கு. நேற்றே பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதலை கத்தார் மீது வந்து அவங்க ஏவி இருக்காங்க. அதே போல லெபனான் மீதும் சரி, அல்லது வெஸ்ட் பேங்கா இருக்கட்டும், அல்லது காசாவா இருக்கட்டும், அல்லது பல்வேறு விதமான நாடுகளின் மீதும் இஸ்ரேல் வந்து தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்திக்கிட்டே இருக்காங்க. ஆனால் ஏமனின் மீது மட்டும் ஹவுத்தி போராளிகள்னால அந்த ஒரு தாக்குதலை அவங்களால நடத்தவே முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு செங்கடல் பகுதிகளில் ஹவுத்தி போராளிகள் அந்த அளவுக்கு வலுவாக இருக்காங்க. எல்லார் மீதும் மிக சுலபமாக தாக்குதல் நடத்தக்கூடிய இஸ்ரேல்னால ஏமனின் மீது மீண்டும் ஒரு தாக்குதல் நடந்தா அது என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்றது இஸ்ரேலுக்கு ரொம்பவே நல்லா தெரியும். அதனாலதான் இன்னைக்கு வரைக்குமே ஏமனின் மீது இந்த தாக்குதலை அவங்க நடத்தாம இருக்காங்க. எப்படி பார்த்தாலுமே ஏமன் ஆக்கிரமிப்பு இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக இருக்கு. ஹவுத்தி போராளிகளுடைய இந்த தாக்குதலை அவங்க சமாளிக்க முடியாம தான் இருக்காங்க. குறிப்பா இந்த பேலிஸ்டிக்ஸ் டூ அப்படின்ற அந்த ஒரு மிசைல் அப்படின்றது மிக வேகமாக ஒரு மணி நேரத்துக்கு வந்து இரண்டாயிரம் கிலோமீட்டரை வந்து மிக வேகமாக தாக்கக்கூடிய ஒரு ஆயுதமாகவும் இருக்கு. ஏற்கனவே கடந்த மாதம் நடைபெற்ற அந்த தாக்குதலையுமே இந்த பேலிஸ்டிக்ஸ் மிசைல்ஸ் அப்படின்றது பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த சமீப நாட்கள்லேயே இந்த பேலிஸ்டிக்ஸ் மிசைல், குறிப்பாக இந்த பாலஸ்தீன் டூ அப்படின்ற இந்த பேலிஸ்டிக்ஸ் மிசைல் வந்து நான்காவது முறையாக அவங்க பயன்படுத்துறாங்க. ஸோ இந்த பேலிஸ்டிக்ஸ் மிசைல் அப்படின்றது வந்து ஈரான் தான் அதிக அளவுக்கு வந்து ஹவுத்தி போராளிகளுக்கு தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இஸ்ரேல் தன்னுடைய இந்த நடவடிக்கை, குறிப்பாக காசா நகரை ஆக்கிரமிக்கிறதா இருக்கட்டும், அல்லது பொதுமக்களுக்கு காசா மக்களுக்கு போகக்கூடிய அந்த உணவுப் பொருட்களை தடுக்க தடுக்க ஹவுத்தி போராளிகளினுடைய இந்த தாக்குதல் அப்படின்றது தொடர்ச்சியாக நடக்கும் அப்படின்றது தான் ஹவுத்தி போராளிகள் இப்போ வரைக்குமே சொல்லிட்டு இருக்கிற விஷயம். ஹவுத்தி போராளிகளினுடைய ஸ்போக்ஸ் பர்சனான சாரை அவர்கள் இந்த தாக்குதல் குறித்து என்ன சொல்லியிருக்காருன்றதை இப்போ பார்க்கலாம். அல்லாவின் பெயரால் மிக அருளாலும் கருணை உள்ளவரும் அல்லாஹ் கூறுகிறார், ஓ நம்பிக்கை உடையவர்களே, நீங்கள் அல்லாவுக்கு உதவினால் அல்லாஹ் உங்களுக்கு உதவுவான், உங்கள் கால்களை நிலைப்படுத்துவான். சத்தியமாக அல்லாவின் வசனம் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாகவும் காசா பகுதியில் உள்ள எங்கள் சகோதரர்களுக்கு எதிராக ஜியோனிஸ்ட் பகைவர்கள் மேற்கொள்ளும் படுகொலைகள் மற்றும் குற்றங்களுக்கும் பதிலடி கொடுக்கும் விதமாகவும் வாக்குறுதியான விடுதலை போராட்டத்திலும் புனித ஜிஹாத்திலும் ஏமனின் நிலைப்பாட்டை உறுதிப்படுத்தவும் இந்த தாக்குதல் நடைபெறுகிறது.
ஏமனின் ஆயுதப்படைகளின் ஏவுகணை பிரிவு பாலஸ்தீன் டூ எனப்படும் பலமான அதிவேக வெடிகுண்டு ஏவுகணையால் ஆக்கிரமிக்கப்பட்ட ஜெருசலேம் சுற்று வட்டாரத்தில் உள்ள முக்கியமான இலக்குகளை தாக்கும் இராணுவ நடவடிக்கையை மேற்கொண்டது. அல்லாவின் அருளால் இந்த நடவடிக்கை வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டது. இதனால் ஜியோனிஸ்ட் குடியேற்றக்காரர்கள் லட்சக்கணக்கானவர்கள் பங்கருக்குள் தப்பி செல்ல வேண்டியதாகியுள்ளது. அதேபோல் ஏமனின் ஆயுதப்படைகளின் ட்ரோன் பிரிவு மூன்று ட்ரோன்களால் மற்றொரு இராணுவ நடவடிக்கையை மேற்கொண்டது. ரமோன் விமான நிலையத்தையும் ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன் தெற்கு பகுதியில் உள்ள உம் அல் ரஷ்ராஷ் பகுதியில் உள்ள இரண்டு முக்கிய பகுதிகளையும் குறிவைத்து தாக்கியது. இந்த நடவடிக்கையும் அல்லாவின் அருளால் வெற்றிகரமாக நடைபெற்றது. காசா மீதான தாக்குதல் நிறுத்தப்பட்டு முற்றுகை நீக்கப்படும் வரை ஏமன் தனது ஆதரவு நடவடிக்கைகளை தொடர்ந்து செய்யும். அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவர். அவர் சிறந்த பாதுகாவலர், சிறந்த உதவியாளர். ஏமன் சுதந்திரமானது, கண்ணியமானது, சுயாட்சியுடையது. வாழ்க! வெற்றி ஏமனுக்கு, இவ்வுலகில் அனைத்து சுதந்திரமான மக்களுக்கும் உரியது. நன்றி. ஏமன் நடத்திய இந்த ஒரு தாக்குதல் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
بيان صادر عن القوات المسلحة اليمنية. بسم الله الرحمن الرحيم. قال تعالى: يا أيها الذين آمنوا إن تنصروا الله ينصركم ويثبت أقدامكم. صدق الله العظيم. انتصارا لمظلومية الشعب الفلسطيني ومجاهديه الأعزاء، وردا على جرائم الإبادة الجماعية وجرائم التجويع التي يقترفها العدو الصهيوني بحق إخواننا في قطاع غزة، وتأكيدا على ثبات موقف اليمن في معركة الفتح الموعود والجهاد المقدس، نفذت القوة الصاروخية في القوات المسلحة اليمنية عملية عسكرية، وذلك بصاروخ باليستي فرط صوتي نوع فلسطين اثنين الانشطاري متعدد الرؤوس، مستهدفا عدة أهداف حساسة في محيط مدينة القدس المحتلة. وقد حققت العملية هدفها بنجاح بفضل الله، وتسببت في هروب الملايين من قطعان الصهاينة الغاصبين إلى الملاجئ. ونفذ سلاح الجو المسير في القوات المسلحة اليمنية عملية عسكرية بثلاث طائرات مسيرة استهدفت مطار رامون وهدفين حيويين في منطقة أم الرشراش جنوبية فلسطين المحتلة. وقد حققت العملية أهدافها بنجاح بفضل الله.
اليمن مستمر في عملياته الإسنادية حتى وقف العدوان على غزة ورفع الحصار عنها. والله حسبنا ونعم الوكيل، نعم المولى ونعم النصير. عاش اليمن حرا عزيزا مستقلا، والنصر لليمن ولكل أحرار الأمة. صنعاء السابع عشر من ربيع الأول ألف وأربعمائة وسبعة وأربعين للهجرة، الموافق للتاسع من سبتمبر ألفين وخمسة وعشرين، صادر عن القوات المسلحة اليمنية.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று கடை இரண்டு மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்குத்தூண் மதுரை ஒன்று.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.